அணிகாஞ்சிவாய் பேரூர் என்று அழைக்கக்கூடிய பெருமை மிக்கது நம்முடைய நொய்யலாறு. மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்கது. சேர மன்னர்கள் பதிற்றுப்பத்து நூலிலே காஞ்சிமாநதியினுடைய மணலை விட அதிக ஆண்டு வாழ்ந்து மக்களுக்கு நலம் செய்ய வேண்டும் என்று போற்றக்கூடிய பெருமை மிக்கது. அத்தகைய காஞ்சிமா நதியாகிய நொய்யலாறு தென்கைலை மலை என்று அழைக்கக்கூடிய vellingiri மலை சாரலிலே உற்பத்தியாகி இந்தியாவினுடைய எழுபெரும் நதிகளிலே ஒன்றாகிய காவிரி ஆற்றிலே போய் noyyal என்கின்ற இடத்திலே கலக்கின்றது. அதனால் அந்த இடத்திற்கு அந்த நதிக்கு நொய்யலாறு என்ற பெயரும் அமைந்திருக்கின்றது. சைவ வைணவ அம்மன் கோயில்கள் உள்ளிட்ட சுமார் இரநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட கோயில்கள் நொய்யலாற்றங்கரையிலே இருக்கின்றன. இதை வைத்துத்தான் அந்த வழிபாடுகளெல்லாம் நடத்தப்பெற்று வந்தன. காலப்போக்கிலே இயற்கை சூழல் காரணமாகவும் இயற்கை பொய்த்துவிட்ட காரணத்தினாலேயும் நொய்யலாற்றிலே நீர் வரத்து படிப்படியாக குறைந்து விட்டது. அதோடு மட்டுமல்லாமல் கோவை, திருப்பூர் போன்றிருக்கக்கூடிய இடங்களிலே தொழில் வளர்ச்சியின் காரணமாக நிறைய கழிவுகள் அதிலே கலங்க தொடங்கின. அதன் காரணமாக நொய்யலாறு முற்றிலும் மாசுபட்ட ஒரு ஆறாக மாறி அந்த நொய்யலாற்றினுடைய நீரை பயன்படுத்த முடியாமல் இருக்கின்றது. இதை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் என்ற அமைப்பினுடைய தலைவராக நாமும் மற்றும் இருக்கக்கூடிய துறவியர் பெருமக்களும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய நதிகளை பற்றிய விழிப்புணர்விற்கு விழாக்கள் எடுத்து வருகின்றோம். காவிரிக்காகவும் தாமிரபரணிக்காகவும் வைகைக்காகவும் தென்பெண்ணை, பாலாறு என்று பல நதிகளுக்கு விழா எடுத்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த நொய்யலாற்றுக்கும் நாங்கள் விழா எடுத்தோம். noyyal பெருவிழா என்று ஏழு நாட்கள் நடைபெற்றது. ஆற்று நீர் பெரு பெருக்கெடுத்து ஓட வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையான செயல் திட்டங்களை வைத்து நொய்யலாறு அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய ஒரு அறக்கட்டளையை நாம் தலைவராகவும் சிரவையாதீனம் குருமுகா சன்னிதானங்கள் துணைத் தலைவராகவும் மற்றும் இருக்கக்கூடிய கோவையில் இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அனைவரும் இணைந்து அதிலே உறுப்பினர்களாகவும் அஜித் சைத்தன்யா அவர்கள் செயலராகவும் இருந்து ஒரு அறக்கட்டளையை நிறுவி அது செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே நம்முடைய நொய்யலாற்றினுடைய முதல் சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தை அங்கே நீர்பிடிப்பு பகுதிகளை வளப்படுத்துவதற்குண்டான செயல் திட்டத்தை நாங்கள் தீட்டினோம். அந்த வகையிலே பல்வேறு நிறுவனங்கள், நம்முடைய சிறுதுளி, நம்முடைய குளங்கள் அமைப்பு, ஈசா அமைப்பு, நொய்யலாறு அறக்கட்டளை என்று நான்கு அமைப்புகளும் இணைந்து நான்கு பகுதிகளாக அதை பிடித்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதிகளிலே அது வரக்கூடிய அந்த சிற்றாறுகளை எல்லாம் செழுமைப்படுத்துவது என்கின்ற ஒரு செயல் திட்டத்தை கொண்டு செயல்பட்டு வருகின்றோம்.
எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி என்டிஏ கூட்டணியில் இருக்காங்க. கோயம்புத்தூரில் என்டிஏவோட வேட்பாளர் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது பாஜகவோட மாநில தலைவர் annamalai அண்ணா. அவர் வந்து தீவிர சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி கோயம்புத்தூர் சார்பாக நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையை வச்சோம். அது என்ன கோரிக்கை அப்படின்னா, எங்களுக்கு நீங்கள் mp ஆனீங்கன்னா உடனடியாக நொய்யலாத்தை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கையை முன் வச்சு நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ணியிருக்கோம். அதை தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் சைன் பண்ணியிருக்கேன், மாவட்ட செயலாளர் annamalai அண்ணா சைன் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆறு மாதத்தில் noyyal நதியை சுத்தம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. ஏன் noyyal நதி நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்டில் சில வார்டுகளில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு கதா தண்ணி வருது, சில இடங்களில் ஒரு மாதத்துக்கு ஒரு கதா தண்ணி வருது. இந்த மாதிரி தண்ணீர் தட்டுப்பாடு வந்து அதிகமாயிட்டே இருக்குது. முன்னோ வந்து கோயம்புத்தூரில் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வந்துச்சு, அப்புறம் நாலு நாள் ஆச்சு, அப்புறம் எட்டு நாள் ஆச்சு, இப்போ பத்து நாள் ஆச்சு, இப்போ பதினஞ்சு நாள், சில இடங்களில் ஒரு மாதம் கழித்து தான் இப்போல்லாம் தண்ணியே வருது. அவ்வளோ மோசமாயிட்டு இருக்குது. நமக்கு ரொம்ப முக்கியமான நீர் ஆதாரங்கள் பார்த்தீங்கன்னா பில்லூர் டேமு, சிறுவாணி தண்ணி. இங்கே இந்த இங்கே ரெண்டுலேயுமே இப்போ வந்து தண்ணி இல்லை. இன்னும் ஒரு மாதத்தில் ரொம்ப மோசமாக போகுது இந்த தண்ணீர் பிரச்சனை. இதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நீர்நிலைகளை நம்ம அழிச்சிட்டோம். கம்ப்ளீட்டாக வந்து அழிச்சிட்டோம்னு சொல்கிறதோட அழிச்சிட்டாங்க அரசாங்கங்கள். இதுக்கு முன்னாடி ஐம்பது வருஷம் ஆண்டுட்டு இருந்தவங்க வந்து அழிச்சிட்டாங்க.
இந்த சூழலிலே நம்முடைய கோவை நாடாளுமன்ற தேர்தலிலே வேட்பாளராக போட்டியிடக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒரு அருமையான செயல் திட்டத்தை சொல்லி இருக்கின்றார்கள். அவர்கள் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினரானவுடனே இதற்கு உண்டான வகையிலே பெரிய அளவிலே முயற்சி எடுக்கிறோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அது நொய்யலாறு ஆர்வலர்கள் அனைவருக்கும் ஒரு பெரும் மகிழ்ச்சியை தந்திருக்கின்றது. மீண்டும் கோவை மாநகரிலே இந்த கொங்கு மண்டலத்திலே இந்த நதிநீர் புத்துளியோடு நல்லா செல்வதற்குண்டான வாய்ப்பாக இருக்கின்றது.